இஸ்ரேல் ஒரு தீவிரவாத நாடு. காசா இனப்படுகொலை மனித குலத்திற்கே அவமானம். கியூபா அதிபர் ஆவேசம். தீவிரவாத இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைகள் இன்னும் எத்தனை நாட்களுக்கு நீட்டிக்கப் போகின்றது என கியூபா அதிபர் மிக்கேல் தியாஸ் கேனல் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதளத்தில் அவர் எழுதியுள்ளதாவது: காசாவில் தீவிரவாத நாடான இஸ்ரேல் நிகழ்த்தி வரும் இனப்படுகொலைகள் ஒட்டுமொத்த உலக மக்களையும் தலைகுனிய வைத்துள்ளது. இது மனித குலத்திற்கே அவமானம். காசா மக்களை கொல்வது இஸ்ரேலுக்கு சட்ட உரிமை போல் வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் எத்தனை நாட்களுக்கு சுதந்திரமாக இந்த படுகொலை இஸ்ரேல் செய்ய போகிறது? பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதில் கியூபா ஒருபோதும் பாரபட்சமாக நடந்து கொள்ளாது. தொடர்ந்து பாலஸ்தீனியர்களின் பக்கம் நிற்போம் என தெரிவித்துள்ளார். கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி கியூபா பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் பாலஸ்தீனியர்களை ஆதரித்தும் இஸ்ரேலின் படுகொலைகளை கண்டித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சர்வதேச சமூகம் இந்த இனப்படுகொலைகளை தடுக்க தவறிவிட்டதாகவும் அந்த தீர்மானத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. பாலஸ்தீனியர்களுடன் நெருங்கிய நட்புணர்வு கொண்ட நாடாக கியூபா உள்ளது. தலைநகர் ஹவானாவில் பாலஸ்தீன் தூதரகம் செயல்படுகிறது. கியூபாவில் ஃபெடல் காஸ்ட்ரோ தலைமையிலான கம்யூனிஸ்ட் அரசு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அமைந்த பிறகு இஸ்ரேல் உடனான உறவுகள் முறிக்கப்பட்டு பாலஸ்தீனியர்களுடன் உறவுகள் தொடங்கப்பட்டன. யாசர் அரபாத் ஹவானா வந்த நிலையில் அங்கு பாலஸ்தீன் தூதரகம் தொடங்கப்பட்டது.